ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து நான் யூடியூப்பில் வந்து வீடியோ போட தான் செய்வேன். நீங்கள் வந்து வீடியோ அழிச்சு சொல்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு யாருமே இல்லை. அப்போ எப்படி வீடியோ அழிச்சு சொல்லலாம்? ஓகேயா? என்னை பற்றி தப்பு தப்பாக யூடியூப் நடித்தோன்னா தப்பு தப்பாட்டி நீங்கள் சொல்லணுமணி எந்த அவசியமும் இல்லை. யூடியூப் நடித்தா தப்பு தப்பாக சொல்லுவீங்களா? இல்லது ஒரு பிள்ளை பற்றி வந்து ஒரு ஒவ்வொரு வீட்டில் போய் குண்டணின்னா எடுத்துக்கட்டி நீங்கள் சொல்லுததே உங்களை மாதிரி உள்ள இந்த அறிவில்லாதவங்க கேட்பாங்க. அந்த இது வந்து உங்க பிள்ளைங்க தான் உங்க மக்க தான் அது செய்து அந்த இது தப்பு செய்தா இருக்கும். அதனால நீங்க அந்த வீட்டுல சொல்லுதோமா இருக்கும். உங்களை மாதிரி அறிவில்லாதவங்க தான் அதெல்லாம் நம்புவாங்க. ஓகேயா? நீங்க சொல்தான்னு சொல்லி நான் கெட்டவளா ஆக முடியாது. அதை மாதிரி நீங்க சொல்தான்னு சொல்லி கெட்டவளா இருந்துட்டே போறேன், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. கேக்குதா? ஏன்னா யூடியூப்ல வருமானம் வரும்போது நான் உங்களை சொல்லுதேன் வேற, நீங்க சொல்தான்னு சொல்லி நான் வீடியோ போடாம இத்தனை மாசம் வரை இருந்தேன் வேற. அதுல எனக்கு நான் எந்த இதுவுமே இல்லை, மனசுதான் கஷ்டமா இருந்துச்சு. அதனால இனி நான் வீடியோஸ் போட தான் செய்வேன். ஓகே, நான் வந்து உங்களுக்கு எல்லாம் உதவி செஞ்சதெல்லாம் போதும். அதனால நான் கெட்ட பேர் எடுத்திருக்கேன். ஆனா வந்து நல் அவங்களுக்கு உதவி செஞ்சான்னு சொன்னான்னா உதவி செய்யாம இருக்காங்களே அவங்க தான் நல்ல பேர் எடுக்கிறாங்க. உதவி செய்தாங்களே அவங்க வந்து எப்பவுமே கெட்ட பேர் தான் எடுக்கிறாங்க. அதனால நம்ம யாருக்குமே உதவி செய்யக்கூடாது. இல்லாத மக்களுக்கும் இந்த சாப்பாடு இல்லாதவங்களுக்கு தான் இனி உதவி செய்யணும். ஓகேயா? எனக்கு லைஃப்ல இது நடந்தனால நான் அவங்கள்ட்ட சொல்லுதேன்.